Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இமெயில் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோனி ஒரு ரியல் எஸ்டேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. பட் அவங்க செய்கிற வேலையில் பெருசாக பணம் சம்பாதிக்க முடியாத காரணத்தினால ரூம் வாடகை கூட கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதனால இவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக டேஞ்சரஸான ஒரு ஆன்லைன் கேமை சூஸ் பண்ணுறாங்க. அது என்ன மாதிரியான கேம்னா, நாலு ஆப்ஷன் கொடுத்து அதில் யாரு இறக்க போறாங்கன்னு கேட்கும். அதை ஹீரோயினி சரியா சூஸ் பண்ணா ஹீரோயினிக்கு நிறைய பணம் கிடைக்கும். இந்த மாதிரியான கேமை ஹீரோயினி பிளே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேம் கடைசியில இவங்களை என்ன நிலைமைக்கு கொண்டு போகுது, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை SR Rajan டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Raagini Dwivedi, Ashok Kumar, ஆதவ் பாலாஜி, ஆர்த்தி ஸ்ரீ, மனோபாலா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட ஹீரோயினி ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. ஹீரோவும் அவருக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை சரியா பண்ணிருக்காரு. இந்த படம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமாவே சரியில்லை. படத்துல அந்த ஆன்லைன் கேமை பத்தி சும்மா மேலோட்டமா சொல்லியிருக்காங்களே தவிர அந்த ஆன்லைன் கேமால என்னென்ன பிரச்சனைலாம் வரும் அப்படிங்கிறத அழுத்தமா சொல்லல. படத்தோட லவ் போர்ஷன் படத்துக்கு தேவையே இல்லை. படத்துல உள்ள ட்விஸ்ட்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்லை. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல மனோபாலாவோட காமெடியெல்லாம் கடுப்பேத்துற மாதிரி தான் இருக்கு. வில்லன் கதாபாத்திரமும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.